அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். என்ன அப்படின்னா ஈர்ப்புத்தன்மை, இணைப்புணர்வு. எல்லாரும் பேசுனா எல்லாரும் உட்கார்ந்து கேட்க மாட்டாங்க. ஒருத்தர் பேசுனா நம்மளோட புத்தியும் மனதும் அறிவும் அவங்க கிட்ட கட்டுண்டு கிடக்கும். அவங்க பேசுறது நமக்கு பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? நம்ம மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், நம்ம மனதில் இருக்கக்கூடிய ஆசாபாசங்கள், விருப்பு வெறுப்புகள் எல்லாம் அந்த குருமாரோட மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஒத்து செஞ்சு போச்சுன்னா மட்டும்தான் நீங்க அந்த குருபால் ஈர்க்கப்படுவீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு குரு மட்டும்தான் இருந்தார் உலகத்துல அப்படின்னா உங்களோட ஆசாபாசங்கள், விருப்பு வெறுப்புகள் வேற மாதிரி இருந்ததுன்னா அவர் கூட ஒட்டலைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? தவிக்க விடப்பட்ட மாதிரி ஆயிருவீங்க. அதனாலதான் இந்த உலகத்துல குருமார்கள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனும் இங்க பிரத்யேகமா இருக்கிறான். அவனோட ஸ்பெஷலா இருக்கிறனால அவனுக்கும் ஸ்பெஷல் கேரக்டர், அவனுக்குன்னு ஸ்பெஷல் புத்தி, ஸ்பெஷல் அறிவு, இதெல்லாம் இருக்கிறதுனால அவனுக்கு செலக்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அழியும் பொருள் இருந்து குருநாதர் வரைக்கும் இதே விஷயம் தான். அதனால இங்க குருமார்கள் நிறைய தேவைப்படுறாங்க கண்டிப்பா. சரி.